Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன்.
படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அவரது வீட்டின் அருகிலேயே நடைபெற்ற இந்த கோர சம்பவம் தொடர்பாக பல கட்சிகளும் அவரது சமூக ஆர்வலர்களும் இதற்காக கண்டனங்களை பதிவு செய்திருந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். ஏற்கனவே திமுக, அதிமுக, பாஜக, தமாக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த வழக்கறிஞர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள், அந்த பகுதிகளை சேர்ந்த முன்னாள் ரவுடிகள் உள்ளிட்ட பலரும் இதில் சம்பந்தப்பட்டதாக கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது அதிமுகவை சேர்ந்த வார்டு கவுன்சிலராக இருக்கக்கூடிய ஹரிதரனும் இந்த சம்பவத்தில் தொடர்புடையவராக இருக்கிறார் என்று ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய திருவேங்கடம் என்பவர் என்கவுண்டரும் செய்யப்பட்டிருக்கிறார். ஹரிதரன் என்பவர் திருவள்ளூரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக பூந்தமல்லி நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். முக்கிய குற்றவாளிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய வக்கீல் அருள் என்பவரின் செல்போன் ஹரிதரனிடம் இருந்ததால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றிய அதிமுக கவுன்சிலராக அவர் பணியாற்றி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் கழகத்தின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும் சட்ட திட்டங்களுக்கு மாறுபட்டு ஒழுங்குமுறை குறையும் வகையில் நடந்து கொண்டதாலும் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தினாலும் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தை சேர்ந்த கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய குழு மூன்றாவது வார்டு உறுப்பினராக உள்ள ஜி ஹரிதரன் என்பவரை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு மட்டுமின்றி அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைக்கப்படுகிறார் என்று அதிமுக பொதுச் செயலாளர் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த கொலை வழக்குடன் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி கழக இணை செயலாளராக இருந்த மலர்கொடி சேகரும் இதே போன்று கட்சியிலிருந்து விடுவிக்கப்பட்டு.